Tirupattur மாவட்டம் தெக்குப்பட்டு கிராமத்தைச் சேர்ந்த பள்ளி மாணவர்கள் 28 பேர் பூமி மியவாக்கி சிறுவனத்தை பார்வையிட்டு இயற்கை வள பாதுகாப்பு பயிற்சி பெற்றார்கள். பூமி சிறுவனத்தை அவர்கள் பார்வையிட்ட சமயம் காடுகள், மரங்கள், காலநிலை மாற்றம், இயற்கை பேரிடர்கள், மழைநீர் அறுவடை, சுற்றுச்சூழல் பாதுகாப்பில் மாணவர்களின் பங்கு ஆகியவை பற்றி ஆர்வத்துடன் கேட்டு தெரிந்து கொண்டார்கள். பூமி மியவாக்கி சிறுவனத்தின் பெயர் பலகையில் இருக்கும் 108 வகை மரங்களின் பெயர்களை உரக்க படித்து மகிழ்ந்தார்கள். அத்துடன் சந்தன மரம், செஞ்சந்தனம், வெப்பாலை, ஆத்தி மரம், கும்குவாட் ஆரஞ்சு மரம், விதையில்லாத தாகித்தி எலுமிச்சை ஆகிய பல முக்கியமான மரங்கள் பற்றிய விவரங்களை கேட்டு தெரிந்து கொண்டார்கள். தெக்குப்பட்டு கிராமத்தில் அமைந்துள்ள எங்கள் பூமி மியவாக்கி சிறுவனத்தை பார்வையிட பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள் எப்போது வேண்டுமானாலும் பார்வையிட வருகை தரலாம்.